சிலைதனை நடுவிடை சிலைதனை நடு இடை நிறுவியோரு சினமலியறவது கொடுதிவி சிலைதனை நடுவிடை.
இந்த சுகத்தை எந்த புறப்பொருளும் நமக்கு கொடுக்க காது கூட நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் கேட்டா நல்லா இருக்குமேன்றதுக்காக இந்த ஒரு முயற்சி.
மடையில் வாழை பாய மாதரார் குடையும் பொய்கை கோலக்காவுளான்.
திருஞான சம்பந்த பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகளோடு திருவாய்மூர் பார்த்துட்டு மீண்டும் திருமறை காட்டுக்கு வருகிறார். ஒரு 5 முறை அவர் யாத்திரை செய்திருப்பது பார்க்கும்போது எதற்காக உட்கார்ந்த இடத்தில் சகல சௌபாகியங்களையும் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தும் அதெல்லாம் விட்டுட்டு ஊர் ஊரா எதற்கு போக வேண்டும்? சைவ நெறி, அக்கா சொன்ன முறை, திருமுறையை பரப்ப வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்தினால்தான் அங்க வந்து திருமறை காட்டுக்கு வந்து அவர் பாடிய பாட்டிலிருந்து ஒரு பாட்டு. இது வந்து நட்டபாடை என்கின்ற பண் இல்லையா? அதை கம்பீர நாட்டை என்று சொல்வார்களோ இப்போ. சரி. சிலைதனை நடுவிடை நிறுவி ஓர் சினமலி அறவது கொடு கொடுன்னு கொண்டு திவிதலம் அலி. இது வருங்க, இப்படி பிரிச்சு சொன்னா சௌரியமா இருக்கும். இங்க சிலைங்கிறது வந்து பல அர்த்தங்கள் இருக்கு. சிற்பம், வில், நோக்கம், சத்தம். மார்கழி மாதத்துக்கும் சிலைங்கிற சொல் உண்டு. மூல நட்சத்திரம், வானவில், ஒளி, சேலை என்று பல பொருள்கள். ஆனா இங்கே மந்திரமலை, இங்கே சிலை நடுவிடை நிறுவி, இந்த பாற்கடல் கடைந்ததை சொல்றார். சினம் மலி அரவு என்பது சாந்தமே வடிவான வாசுகி அம்மா வந்திருக்காங்களா? வாசுகிக்கு சினம் மலி அரவு என்று பெயர். திவிதலம் அப்படிங்கிறது சொர்க்கம். சலசல அப்படிங்கிறது மத்தை கடையும் பொழுது ஏற்படுகின்ற ஒலி. நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நல்லா இருக்கும். அவர் உடல் குலை தர அப்படின்னா அந்த தேவ அசுரர்களுடைய உடல் நடு நடுங்க. மலை மலி மதில், மலையை ஒத்த மதில். ஏன்னா அது மந்திரமலையை மத்தாக நடுவில் நிறுத்தி இந்த சினம் மிக்க ஒப்பற்ற வாசுகி என்னும் பாம்பை கயிறாக கொண்டு வடவரையை மத்தாக்கி வாசுகியை நானாக்கிதான். அப்ப அந்த நஞ்சை உண்டு அவர்களை காத்தருளியவன். அழகிய மலை போன்ற மதில்களால் சூழப்பட்ட மறைவனத்தில் எழுந்தருளிய பரமன். இதுதான் இந்த செய்யுடைய பொருள். ஆனா ரொம்ப மிஸ்லீடிங்கா இருக்கும் படிக்கும் பொழுது. சம்பந்த பெருமானுடையது சந்தம் எப்படி அடங்கி இருக்குங்கிறது வந்து சந்தத்தின் தந்தை, சந்தத்தின் பிதாமகன், சந்தத்தினுடைய மூலம் சம்பந்த பெருமான். வாத்தியார் வந்து உருகி உருகி சொல்லுவார், அருணகிரிநாதருக்கு சந்தம் கொடுத்தவரே சம்பந்த பெருமான் தான் என்று சொல்லுவார். சிலைதனை நடுவிடை நிறுவியோர் சினமலி அறவது கொடு திவிதல மலி சுரர சுரர்கள் ஒலி சலசல கடல் கடக்க உழி மிகு. இப்படி படிக்கணும். அதை இப்படி படிக்கும்போது இதுல அப்படி எவ்வளவு இது இருக்குன்றது இந்த கடையற சத்தம் கேட்கும். அந்த மாதிரி ஒரு சந்தத்துல எழுதியிருக்கார். நஞ்சையவன் உண்டான் நமக்கு அமுதை தந்தான் என்பதுதான் இந்த பாட்டினுடைய ஜீவ பொருள். அதாவது நம்முடைய அறியாமை என்கின்ற நஞ்சை அவன் ஏற்கனவே விழுங்கி விட்டான் என்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கின்ற அருட்குறிப்பு.
சிலைதனை நடுவிடை சிலைதனை நடு இடை நிறுவியோரு சினமலியறவது கொடுதிவி சிலைதனை நடுவிடை நிறுவியோர் சினமலி அறவது கொடுதீவி தலமலி சூரர் அசுரர்கள் ஒலி தலமலி சூரர் அசுரர்கள் ஒலி சலசல கடல் கடை உழிமீகு தலமலி சூரர் அசுரர்கள் ஒலி சலசல கடல் கடை உழிமீகு கொலை மலிவிடம் எழ அவருடல் குலை தரவது நுகர் பவனெழில் கொலை மலிவிடம் எழ அவருடல் குலை தரவது நுகர்பவனேழில் மலை மலி மதில் புடை தழுவிய மலை மலி மதில் புடை தழுவிய மறைவனம் அமர்தரு பரமனே. மலை மலி மதில் புடை தழுவிய மறைவனம் அமர்தரு பரமனே. மறைவனம் அமர்தரு பரமனே. ஏ.
இன்னிசை நின்றுவிட்டால் இமைப்பதும் ஓசை. ஒரு நல்ல பேச்சு கூட பாட்டுக்கு நடுவுலையோ பாட்டு அடுத்து வந்ததுன்னா நாராசமாகத்தான் ஒலிக்கிறது. பேசுபவனுக்கே அப்படின்னா கேட்பவர்களுக்கு எப்படி இருக்குமோ? இல்லை, என்ன அழகான இது. நம்ம எங்கேயோ ஒரு பழங்காலத்துக்கு போய் அந்த கோயில்ல பிராகாரத்துல உட்கார்ந்து கேட்கிற மாதிரி இருக்கும். இந்த சுகத்தை எந்த புறப்பொருளும் நமக்கு கொடுக்காது. அதனால காது கூட நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் கேட்டா நல்லா இருக்குமேன்றதுக்காக இந்த ஒரு முயற்சி. மற்றபடி எது இல்லைன்னா கூட உங்களுக்கு ஒரு மருந்தினுடைய கெமிக்கல் காம்பினேஷன் என்னன்னு தெரியலன்னா கூட சாப்பிட்டு அது வேலை செய்யும். அது மாதிரி இது கேட்டாலே கூட போதுமானது. ஆனா நம்ம இதை கொஞ்சம் பொருள் அறிந்து அப்படி கேட்டுக்கொண்டோம்னா நல்லா இருக்கும். சரி, திருமறைக்காடு பார்த்தோம். இப்ப திருக்கோலக்காக்கு போயிடுவோம். திருக்கோலக்காங்கிறது எங்க இருக்கு? எங்கேயும் இல்லை, சீர்காழி தான். பிரம்மபுரீஸ்வரர் கோயிலேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் திருக்கோலக்கா. அங்க எங்க அக்கா எப்பவும் திருக்கோலம் தான். சம்பந்தர் சுந்தரர் பாடிய அற்புதமான திருத்தலம். சோழர் காலத்துல அது செங்கற்களால் கட்டப்பட்ட கோயிலாக இருந்தது. பிறகுதான் கற்றளியாகிட்டு எப்போ நகரத்தார்கள் தான் அதை எடுத்து கருங்கல் கோயிலாக கட்டினார். அதுதான் வரலாறு. எல்லா கோயிலுக்கும் இப்ப தைரியமா துணிஞ்சு நீங்க வெரிஃபை பண்ணாம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன, இந்த கோயிலை நகரத்தார் கட்டினார்கள், இந்த கோயிலை நகரத்தார் ஆதரித்த தாராளமா சொல்லிட்டே வரலாம். 100க்கு ஒரு 105% அது உண்மையா இருக்கும். அவங்களால தான் அது வாழுது, அதுல சந்தேகமே கிடையாது. நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு முறை சொன்ன மாதிரி, அந்த காலத்தில் வெள்ளமோ பஞ்சமோ வரும் பொழுது அரண்மனை கிடங்கை திறந்து அதில் இருக்கும் தானியங்களை அரசர்கள் கொடுத்ததில்லை.
அங்க இருக்கக்கூடிய வணிக பெருமக்கள் நகரத்தார்களை அழைத்து அரசன் சொல்லுவான், அவங்க தான் அந்த தானியத்தெல்லாம் கொடுத்து பண்ணுவாங்க. அழகாக பெரிய பெரிய கோயில்களை எழுப்பி, ஒரு கோயில் என்பது ஒரு வழிபாட்டு தலம் மட்டுமாக இருந்தால் இவ்வளவு பிரம்மாண்டமாக கட்ட வேண்டிய தேவை இல்லை. எல்லாரும் அங்க வாழக்கூடிய, அதுவும் ஆபத்து காலத்தில் வாழக்கூடிய அருமையான பாதுகாப்பான இடமாக அது இருந்தது. இதற்காக நம்ம வந்து தேவாரம் நிலவுவதற்கு ஓதுவார்களுக்கு எப்படி கடன்பட்டிருக்கிறோமோ, கோயில் நெறி டெம்பிள் கல்ச்சர் என்று இருப்பதற்கு நகரத்தார்களுக்கு நாம் பெருமளவில் கடமைப்பட்டிருக்கிறோம். அப்போ இது இங்க ஒரு பாட்டு என்ன பாக்குறோம்னா, திருக்கடை காப்புன்னு சொல்றீங்களா? என்னாங்க திருக்கடை காப்புன்னா ஒரு ஒரு பதிகத்தின் இறுதியில் வந்து அந்த நூல் பயன் சொல்லுவது, பல ஸ்ருதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து யாரால் பாடப்பட்டதும் இருக்கும். அது வந்து நற்றமிழ் ஞான சம்பந்தன் நம்ம அவரே ஒரு முத்திரையை பதிப்பார், அந்த மாதிரியும் இருக்கும். இதுல இங்க சப்தபுரீஸ்வரர்னு சுவாமி எழுந்தருளி இருக்கிறார். தாளேஸ்வரர்னு சொல்லுவாங்க. அழகான தமிழ் பேர் திருத்தாளமுடையார். திருத்தாளமுடையார் என்ன அர்த்தம்? சிவனை காட்டிலும் ஓசைங்கிறது வேற யார் கையால் இருக்க முடியும்? உடுக்கு ஓசை என்பது அவர்கிட்ட தானே இருக்க முடியும். அம்மாக்கு வந்து தொனி பிரதாம்பான்னு சொல்றாங்க. அதல்ல, பேர் அழகான பேர், ஓசை கொடுத்த நாயகி. என்ன அழக கவிதையாவே இருக்கு. ஓசை கொடுத்த நாயகின்னா அது வந்து ஒரு அடியெடுத்து கொடுத்த ஒரு பாடல் மாதிரியே இருக்கு. ஓசை கொடுத்த நாயகி. கைத்தாளமிட்டு இந்த சின்னஞ்சிறு குழந்தையாக இருந்த பிள்ளையார் பாடிக்கொண்டு வந்தா அது பொறுக்கல அம்மையப்பன், ஐயோ கை செவந்துருமே, தாளம் போட்டு கை தாளத்தை போட்டு பாடுதேன்றதுக்காக இறைவன் வந்து பொற்றாளம் கொடுத்தாங்க. ஆனா எங்க அம்மா தான் ஓசையை கொடுத்தாங்க. அது அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் அப்பா கொடுக்கறது பெருசா கொடுத்துருவார் கிஃப்ட். ஐயோ இவ்வளவு பிஞ்சு கை, இதை எடுத்து இப்படி எப்படி போடும்? அதை லகுவாக்கி அதை தட்டினால என்ன ஓசை வரணுமோ அந்த ஓசையை வர செய்தவள். அதனால்தான் ஓசை கொடுத்த நாயகி என்று அவளை நம்ம கொண்டாடுகிறோம். இன்னைக்கும் எது உண்மையான ஓசையோ ஓங்கார தொனியை எழுப்பக்கூடியவள். அதனால்தான் ஒரு தொனி பிரதாம்பாள் என்று நமக்கு சொல்லுகிறோம். ஓசை கொடுத்த நாயகியும் ஒப்பில்லாத பொற்றாளம் ஆசை மகவுக்கு அருள் செய்த அரணும் அமர்ந்த திருக்கோவில் என்று என்னை எழுத தூண்டியது. அப்படி இதுல தக்கராகம் காம்போதியா? ஆஹா, தப்பிச்சேண்டாப்பா. தக்கராகம் பண்ணு இப்ப காம்போதி அப்படின்னு சொல்லுகிறார். இல்ல, ஒரு விஷயம் அப்படியே தெளிவா நம்ம ஞாபகம் வச்சுக்கணுங்க. கர்நாடக சங்கீதம் என்பது அது முறையாக ஒரு அமைப்புக்கு வந்தது 15ஆம் நூற்றாண்டுல. இப்ப நம்ம பாடக்கூடிய பாடல்கள்லாம் 7ஆம் நூற்றாண்டுல பாடிட்டு இருக்கோம். சோ பண்ணில் இருந்துதான் ராகம் பிறந்ததுன்றதுல எந்த விதமான ஐயப்பாடும் நமக்கு தேவையில்லை. அதை மட்டும் வச்சுக்கணும். ஆயிரம் எப்படியெல்லாம் சுத்தி சுத்தி நீங்க லாஜிக் கீஜிக்கெல்லாம் போட்டு பார்த்தாலும் முதல்ல இருந்து எங்க ஐயா பேர் சொல்றதே கூச்சமா இருக்கு. வைத்திலிங்கன் ஐயா பேர் சொல்றதுக்கு கூச்சமா இருக்கு. அவர் சொல்வார், தமிழிசைதான் தொன்மையானது, அது எப்படி பிறந்தது தெரியுமா அப்படின்னு கேட்பார். நான் சொல்லுங்க ஐயா அப்படின்னா, வண்டு துளைத்த மூங்கிலிலே தென்றல் புகுந்து வெளிவந்த போது பிறந்தது. அந்த ஓசை தான் அப்படித்தான் பிறந்தது இல்லை. ஆமா, இப்ப இந்த பாட்டு என்னன்னா, மடையில் வாழை பாய மாதரார் குடையும் பொய்கை கோலக்கா உளான் சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் கீழ் உடையும் கொண்ட உருவம் என்கொலோ அப்படிங்கிற ஆச்சரியம். அந்த ஊர்ல இந்த கோயிலை சுத்தி வாழை மீன் துள்ளு மடையில, மடைனா அழகா அந்த நீர் வரக்கூடிய இடம் இல்ல வாய்க்கால், மடை திறந்தார் போல் பேசுகிறார் சொல்லுவோம் இல்ல, அது மாதிரி அந்த அதுல வாழை மீன்கள் பாயுது துள்ளுது. மாதரார் குடையும் பொய்கை, பெண்கள் அங்க குளிக்கிறாங்க. அது எப்படி சொல்றாரு பாருங்க, குடைந்து குடைந்துன்னு நம்ம மாணிக்கவாசக பெருமான். அது மாதிரி குடையும் பொய்கை கோலக்காவுலா அப்படி இந்த பெண்கள் வந்து அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்காங்க. ஸோ இன்னைக்கு நினைச்சு பார்க்க முடியுமா, பெண்கள் வந்து ஆற்றுல இப்படி சுதந்திரமா சந்தோஷமா குளிச்சிட்டு இருக்கிற காட்சி இன்னைக்கு நம்மளால நினைச்சு பார்க்க முடியல. இது வந்து ஒரு ஃபேண்டசி மாதிரி இருக்கு. ஆனா அப்ப அப்படி இருந்தது, அப்ப பண்பாடு அப்படி இருந்தது, நாகரிகம் அப்படி இருந்தது. அதனால அவர்கள் அப்படி குடையும் பொய்கை கோலக்காவுலான் அப்படி அவங்க குளிச்சிட்டு இருக்கும் போது நீ வந்து இப்படியா இருப்ப, சடை என்ன, அது ஒரு பிறை வேற ஒண்ணு வச்சுக்கிட்டு, ஒரு சாம்பலை பூசிக்கிட்டு, கீழ் உடை, அது கீழ் உடை இல்லை, கீழ் உடை கோவணம் கிழித்து கட்டப்படுகின்ற உடை கோடு, இது கட்டிக்கிட்டா நிற்பார், அழகா பட்டுக்கிட்ட உடுத்திக்கிட்டு பளபளன்னு நிக்காம. இப்படி ஒரு பாட்டுங்க. ஒரு 7ஆம் நூற்றாண்டுல பிள்ளையாருக்கு இப்படி ஒரு கற்பனை வந்திருக்கு பாரு, எவ்வளவு அழகா இருக்கு இதை கேட்கும் பொழுது. ஏதாவது நான் சொல்றேன் கேளுங்க, திருமுறை மாதிரி இறைவனை கொஞ்சி தீர்த்த ஒரு நூல் உலகத்திலே கிடையாது. கொஞ்சி தீர்த்தான். நம்மளாம் என்ன முயற்சி பண்ணாலும் அதனுடைய மிச்சம் மீதி தான், அது அதுக்கு ஏதோ திருப்பி பாடுற மாதிரி இருக்குமே தவிர முடியாது. அப்படி நீங்க என்னெல்லாம் கற்பனை செய்ய முடியுமோ இறைவனையும் உங்களுக்கு நீங்க வந்து இது அத்வைத்தமா இது துவைத்தமா எல்லா தமும் இருக்கும். இதுல என்னெல்லாம் தத்துவம் சொல்றீங்களோ அதெல்லாம் இருக்கும். ஸோ அப்படி அவர் வந்து கொண்டாடுறார். கீழுடைனா கீழோடு கட்டின கோவனோடு, அதுல இருந்தே கயிறு அப்படின்னு. மொய்யார் தடம் பொய்கை முக்கு முகேரென கையால் குடைந்து குடைந்து உன் கடல் பாடிங்கிறார்ல மாணிக்க வாசக பெருமா. அது இதுல வந்து சடை வந்து இறைவனுடைய எண் குணங்களுள் அவனுடைய ஆம்னி பொட்டன்ஸ் சொல்றோம்ல, அளவில் ஆற்றாமை, ஆற்றல், அளவில் ஆற்றல், அளவிலாத ஆற்றல் உடையதை அது குறிப்பிடுகிறது. கடுத்து வரும் கங்கை தனை கமழ் சடை ஒன்று ஆடாமே தடுத்தவர் வாக்கு. அப்புறம் பிறை, பிறை வந்து பெருமான் கருணையாளன் என்பதை நினைவுறுத்துகிறது. எப்பேற்பட்ட தப்பு பண்ணிட்டு வந்தாலும் நம்மை மன்னித்து அருள் வழங்கக்கூடிய கருணை இதுல புலப்படுகிறது. சாம்பல் பூச்சு, கீழ் உடை. இந்த சாம்பல் பூச்சும் இந்த கோமணம் எதை காட்டுகிறது அப்படின்னா பற்றற்ற நிலையை காட்டுகிறது. நேற்று வரைக்கும் அந்த ஊர்லயே பெரும் செல்வந்தராயிருந்த கப்பலோட்டி வணிகம் பார்த்த நகரத்தார், பட்டினத்தார், அந்த காதற்ற ஊசியும் வாராது காணும் கடை வழிக்கே என்ற அந்த பிள்ளை வடிவில் வந்த சிவபெருமான் எழுதினதை பார்த்தவுடன் ஞானப்பொறி தட்டி எந்த மண்டபத்தை அவர் கட்டினாரோ அங்கேயே அவர் கோவணத்தை உடுத்தி கொண்டு உட்கார்ந்திருக்கிறார். இது கேள்விப்பட்ட அரசன் வந்து பார்த்து அவனுக்கு ஒரு பக்கம் அதிர்ச்சி, இன்னொரு பக்கம் ஆச்சரியம், கொஞ்சம் அருவருப்பு. அவர் நிஷ்டையில் இருக்கிறார். அப்புறம் மெல்ல அவர் கண் திறந்த பொழுது எரிச்சலுற்ற அரசன் அவரை கேட்கிறான், இந்த கோவணத்தை கட்டி கொண்டு நீர் என்னையா சாதித்தீர்கள்? நீ நிற்க நான் இருக்க. நீ நின்னுகிட்டு கேள்வி கேட்கிறடா, நான் உட்கார்ந்துகிட்டு பதில் சொன்னேன் என்று அவர் விடை சொன்னதுனால அப்படி இருக்கு. இந்த பற்றற்ற நிலையை அது குறிப்பிடுகிறது. எல்லாம் இருந்தும் தான் எதையும் அனுபவிக்காமல் யோகியா இருந்து உயிர்களுக்கெல்லாம் யோக நெறி காட்டி விடுதலை செய்பவன் என்பதை குறிப்பதுதான் இந்த பாட்டை. ஐயா.
மடையில் வாழை பாய மாதரார் குடையும் பொய்கை கோலக்காவுளால். மடையில் வாழை பாய மாதரார் குடையும் பொய்கை கோலக்காவுளான். சடையும் பிறையும் சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் கீழ் உடையும் கொண்ட உருவம் என்கொலோ. சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் கீழ் உடையும் கொண்ட உருவம் என்கொலோ.
நலங்கொள் காழி ஞான சம்பந்தன் நலங்கொள் காழி ஞான சம்பந்தன் குலங்குள் கோல காவுளானையே வலங்குள் பாடல் வலங்குள் பாடல் வல்லவாய்மையாறு வலங்குள் பாடல் வல்லவாய்மையாறு உலங்குள் வீணை போய் ஓங்கி வாழ்வரே உலங்குள் வீணை போய் ஓங்கி வாழ்வரே.
தமிழ் படிக்க வேண்டும் என்றால் திருமுறை படித்தால் போதும். திருமுறை படிக்க வேண்டும் என்றால் அதை பண்ணோடு இசையமைத்து ஓதுவார் பாட கேட்க வேண்டும். அதுதான் திருமுறை படிக்கும் முறை என்று நான் நினைக்கிறேன். மாணவர்களுக்கு, உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லித் தரலாம் தமிழை எப்படி உச்சரிக்க வேண்டும், பாட்டு, அதிலும் பாட்டில் சொற்களை எப்படி உச்சரிக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ளக்கூடிய பள்ளிக்கூடமாக விளங்குபவர்களே நம்முடைய ஓதுவார் சுவாமி என்பதை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அதை நான் ரொம்ப அனுபவித்து அனுபவித்து அப்படியே நெகிழ்ந்து போயிருக்கிறேன். அதனால நீங்களும் அதை புரிந்து கொள்ள வேண்டும்.